இந்த மகேந்திர மன்னன் வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்.
அமைச்சர் கருணாகம் என்ற பெயரோடு குறையாது இல்லாமல்
நிறைவோடு பரிபாலனை செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமாம், அனிதமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலர் காணவில்லையே.
டாய் அரவா.
ஏய், எங்க போய் பாத்துக்கிறா? எங்க என்ன பூச்சி வந்து அடிக்கிறீங்க? ஏய், என்ன சிகரெட்டை பிடிக்கிறா?
ஐயா யா சாமி,
சொல்றா பையா சாணி அடிக்கிற அடி வரும்போது பிடிக்கணும் உனக்கு பிள்ளை சாணி.
என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கடா.
ஏய், உனக்கு நம்பித்தவா?
என் பருப்பு
பிரபவா பிரபவா
அம்மால தூத்த கேக்குறாண்டி அம்மா.
அதாகா
டே மாமா பையா,
யாரா மாமா பையா?
டே மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா, மாமா
மாமா பையா, மாமா
ஏய்,
பையா,
என்னடா?
உம்மாவை பார்த்தால பயம்.
ஏய், என்ன சொல்ற?
சும்மா கட்டியா
சும்மா கட்டியா? சும்மா சும்மா கட்டியா?
அடுத்து வாயில போட்டுக்கலாம் பாரு.
சும்மா கட்டியா? என்ன சொல்ற?
உங்க அம்மாவை பார்த்தால உங்க அக்கால பார்த்தால பயம்.
ஏய், என்ன சொல்ற? டேய்,
உங்க வாயால பார்த்த
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
என்ன
தெரு தெருவா அலைகிறண்ட மயிர
எதுக்குடா மயில?
போடா.
தெரு தெருவாழையுரண்டா.
புளிய பார்த்து புளி புளி புளி.
தெரு தெருவா அலைகிறண்டா செருப்பாக தேயும் நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாக்குமா?
அலிடா ஏய்டா
மாமா
யாரா மாமா பையா?
மாமா பையா.
ஐயா
மாமா பையா.
மாமா பையன் என்ன சொல்ல போறான் தெரியல, என்ன குழ போறான். இரு இரு, அவன் என்னதான் சொல்றான்னு கேட்டு பார்ப்போம். டேய் என்ன சொல்ல போற? என்ன வைக்க போறான் நம்ம? டேய் என்ன சொல்ல, ஏன் வைக்க போறாங்க? யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான். என்ன சொல்ல சொல்ல? ஐயோ டேய் பாவி, தெரியாது சொல்றா பாவி. என்ன கூனா எங்க கூப்பிடுற? மரியாதை சொல்லி எனக்கு தெரியாது, எங்க கூப்பிடுற சொல்லுங்க. என்னடா எங்க கூப்பிடுற? ஏய் என்ன கூனா யார் கூப்பிட்டதுங்க? எங்க ராத்திரில என்ன கூப்பிடுறா? மூணா
இது தெரியலையா?
இல்ல
ஏய்
ஏய் சொல்றா போய், புரியல எனக்கு சொல்றா.
தாலி அறக்கும்.
என்னதான் சொல்ற உனக்கு? ஏய் சொல்றா போய், விளக்கமா சொல்ல தெரியல எனக்கு.
இது தெரியலையா?
தெரியல சொல்றா. என்ன கீழே தட்டினா? என்ன கீழே தட்டுற? மேல முறுக்குற? என்னது என்னது? ஏய் என்னதுடா தெரியல எனக்கு.
இது தெரியா?
சரி சொல்லு.
இது தெரியாதவ கூத்து அடிக்கிறா.
என்ன பண்றது தெரியாத கூத்து அடிக்கிறேன்.
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ஒயின் ஷாப்பு வர ஆட ஒயின் ஷாப்பு வர சொன்னி, வாத்தா தாலி அற ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன்.
எதுக்குடா? நான் அவன் சொன்ன
நினைச்சேன்
நினைச்சேன் மாமான்னு நான் நினைச்சேன்.
சொல்றோம்.
நினைச்சா
மரியாதை அடிக்கிறீங்க.
என்ன பண்ணுறது?
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
மாமா பையா,
ஏய் யாரு?
அட பேமானி பையா, அட முண்டக்க. சிரிக்காத தேவடியா
என்னடா ஜென்மது? டேய் என்னடா ஜென்மது? என்னடா ஜென்மது? என்னடா என்னடா ஜென்மது? என்னடா? எடு கையெடு கையெடு.
சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும்.
யார் முட்டை என்ன முட்டை கிடக்கா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஏய் என்ன கோதுமை நாங்கடா?
ஆனா கொண்டா
அண்ணன் கொண்டா, அண்ணன் கொண்டா.
முட்டை மேலேயே பாம்பு பொறுத்துக்குது.
பாம்பு போட்டுக்குதா?
இப்ப நீ அடிக்கணும்.
ஏன் பாம்பு கிளம்பு? என்ன மாட்டமா பாம்பு? பாம்பு செத்து பல ஆண்டாகுது. ஏய்
செத்து போன பாம்பு வச்சுக்கணும் ஆடிக்கிறேன் நான்.
என்ன பண்ணுது?
வாங்க.
மகுடி வை.
செஞ்சு போயிடுச்சு.
விடுங்க ஐயா, நான் ஒரு விளையாட்டு பிள்ளை.
என்னடா கால தாமதம் இல்ல?
கட்டு கதைகள்.
வாங்க.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு,
இந்த நாட்டின் பெயர் ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரா, வட ஆப்பிரிக்கா குறைஞ்சு
ஆப்பிரிக்கா
அப்சிங் போல பாடி சரி
மகேந்திரா போறே, மகேந்திரா போறே.
மகாத்திரா போறே. வாயில என் கோலை விட்டு ஆட்ட அடங்குறான்.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்,
வாழ்க
அமைச்சர் கருநாகம்
அமைச்சர் பிளாக்.
என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
உண்மை.
பாம்புக்கு, தேளுக்கு, இந்த கருநாகத்திற்கு
பல்லிலே விஷம், கொடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி இருக்க எனக்கு நீங்கள் இந்த உலகில் யாரு?
யாரு
எனக்கே நிகழ்ந்த உலகினில் யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகில்
எனக்கே நிகழ்ந்த உலகினில் யாரு?
இந்த உலகில்
யார்?
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகில் எனக்கு
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
ஈரன் உலகம் என்னைய போட்டுட்டா,
ஈரேழு லோகம் என்னைய போட்டுதா?
ஈரலோகம் என்னை போற்றிட
ஈரன் உலகம் என்னைய போட்டுட்டா, அனைவரும் வளர்ந்து பாடுது. எனக்கு நீங்கள் இந்த உலகில்
யாரு?
யாரு? யாரு?
அப்படி இருக்கிறீங்களா?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமா பிறந்து வந்திருக்கிறேன்.
உண்மை.
நீ ஒரு உண்ட வந்தாயா?
அப்புறம் அப்புறம்.
சரி, அந்த தெரியுமா பொருத்தாம இருக்கலாம். அங்கு சென்று நாம் இருவரும் உடற்பு செய்ய வேண்டும்.
பொற்றாமரை
புறப்பட வேண்டுமா?
புறப்படு.